டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கோயம்புத்தூர் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஃபாரினர்ஸுக்கு இந்த தமிழ்நாட்டிலேயே சென்னைக்கு அப்புறம் கோயம்புத்தூர் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு இடமா இருக்கும். ஸோ ரிலாக்ஸேஷனுக்கும் சரி, அந்த ஆன்மீகம் அந்த வழிபடுவாங்கல்ல, ஸோ அதுவும் சரி ஃபாரினர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் வழிபடுறதுலேயே ஒரு மேஜரான ஸ்பாட் எது அப்படின்னா ஈஷா, அதாவது ஈஷாவில் இருக்க அந்த velliangiri கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த velliangiri கோயிலையும் அந்த ஈஷா டெம்பிளையும் தான் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஸோ ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். சிவன் ராத்திரி இது மாதிரியான சீசனெல்லாம் பார்த்தீங்கன்னா velliangiri அப்படின்ற ஒரு டெம்பிளுக்கு அந்த ட்ரெக்கிங் மாதிரி பசங்க எல்லாருமே சேர்ந்து மேலே மலை ஏறி போய் 7 மலை தாண்டி மேலே இருக்க அந்த velliangiri ஆண்டவரை ப்ரே பண்ணுவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போது அந்த velliangiri அந்த மலை ட்ரெக்கிங் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். So first of all Velliangiri அப்படின்னு எடுத்துக்கும் போது எல்லா சீசன்லேயுமே இதை ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 மாதத்துக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ சிவன் ராத்திரி சீசன் இருக்கு இல்லையா, ஸோ இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா ஃபிப்ல ஆரம்பித்து மே வரைக்கும் இந்த இது தொடரும். கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் இந்த இதை திறந்து வச்சிருப்பாங்க மேலே ட்ரெக்கிங் ஏறுறதுக்காக. ஸோ இந்த 5 மாதமும் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே ஆக்டிவாக இருக்கும் இந்த 7 மலைகள்லையுமே. ஸோ இந்த மலைக்கு போகிறவங்களோட பேசிக் ரூல்ஸ் என்ன அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த இப்போ பிளாஸ்டிக் பேன் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ அதனால் அந்த பிளாஸ்டிக் பேப்பரு அந்த கவரு இது மாதிரியான எந்த விஷயங்களுமே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் இங்கேருந்து பிளாஸ்டிக்கில் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாலுமே கோயிலுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் வாங்கி வைக்கக்கூடிய வகையில் நியூஸ் பேப்பரில் தான் எல்லாம் கட்டி தருவாங்க. நீங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகிறீங்க ஒரு பேக்கெட்டில் அப்படின்னா அந்த பேக்கெட்டை கூட கிழிச்சிட்டு உங்களுக்கு ஒரு பேப்பரில் நீட்டாக பேக் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ ஹில்லாக இந்த velliangiri hills தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதாங்க உண்மை. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த velliangiri hills ஏறும்போது உங்கள்கிட்ட என்னெல்லாம் பேசிக் திங்ஸ் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நைட்டில் தான் மேக்ஸிமம் இந்த velliangiri hills ஏறுவாங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு டயர்ட் தெரியாது. ஏன்னா 7 ஹில்ஸ் அப்படின்னும் போது சாதாரணம் கிடையாது. நான் எவ்வளவோ மலை ஏறி இருக்கேன், பட் தமிழ்நாட்டில் velliangiri malai அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஏறின மலைகள்லேயே இதுதான் ரொம்ப டஃப் கொடுத்த ஒரு மலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஏறுறதுக்கு என்னெல்லாம் கையில் வேணும் அப்படின்னா கையில் அமௌண்ட் வேணும் கண்டிப்பாக. நீங்கள் velliangiri மலை மேலே என்னப்பா இருக்க போது, நம்ம கீழே எல்லாம் செலவை முடிச்சுட்டு அப்படி எம்டியாக ஏறலாம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மலையிலையுமே பார்த்தீங்கன்னா கடை இருக்கும். ஸோ கடையில் பார்த்தீங்கன்னா கீழே என்னெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்குதோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலேயும் கிடைக்கும். ஸோ நீங்கள் வாங்கி சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகி போனால் தான் உங்களுக்கு அந்த எனர்ஜின்னு ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் அமௌண்ட் இல்லாமல் போயிட்டீங்க அப்படின்னா பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு சுத்தமாக எனர்ஜியே இருக்காது. தண்ணி வாங்குறதுக்கு கூட பைசா இல்லை அப்படின்னா ரொம்ப நொந்துருவீங்க. ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா கையில் ஆளுக்கு ஒரு டார்ச் இருக்கணும். ஸோ ஒரு கேங்குக்கு ஒரு டார்ச் இருந்தால் போதும் அப்படின்னு பெரிய தப்பை நிறையா பேர் பண்ணுவாங்க. பட் நடு மலையில் போய் கண்டிப்பாக திண்டாடுவாங்க, ஐயோ டார்ச் வாங்கியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா கீழேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டார்ச் வாங்கிட்டு போயிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூங்கில் குச்சி. ஸோ தடி இல்லாமல் velliangiri மலை எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க ஏறுவாங்க. பட் புதுசாக ஏறுறவங்க, மொதல் டைம் ரெண்டாவது டைம் மலை ஏறுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தடி இல்லாமல் ஏறுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழேயே தடி விற்பாங்க. ஒரு மூங்கில் தடி 30 ரூபா அப்படின்ற மாதிரி கோவிலே விற்பாங்க.
ஸோ பூண்டி கோவில் கீழே இருக்கும். அந்த பூண்டி கோவிலேயே இந்த 30 ரூபா தடியை விற்பாங்க. ஸோ அந்த தடியை வாங்கிட்டு கையில் ஒரு தடி, ஒரு டார்ச், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு பேக் மாட்டிக்கோங்க. பேக்கில் ஒரு சின்னதாக ஒரு சால், அந்த போத்திக்கிறதுக்கு ஒரு துண்டு இல்லைனா போர்வை, இதில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எடுத்து பேக்கில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த விஷயங்கள் இருந்தால் நீங்கள் பர்ஃபெக்டாக மலை ஏறிட்டே இருக்கலாம் உங்கள் எனர்ஜி லெவலை பொறுத்து. ஸோ இப்படி நீங்கள் மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா முதல் மலை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ ஃபுல்லாகவே படிக்கட்டாக தான் இந்த வெள்ளியங்கிரியில் இருக்க முதல் மலை இருக்கும். ஸோ முதல் மலை ஏறிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளியங்கிரியில் ஒரு 40% முடிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மலை ஃபுல்லாகவே படிக்கட்டாக தான் இருக்கும். முதல் மலை ஏறுறதுக்குள்ளே நான் பாதியில் இறங்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறவங்க கூட இருக்காங்க. ஸோ அவ்வளோ கஷ்டமான ஒரு இது. பட் பசங்களோட போகும்போது பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே பேசிக்கிட்டே மேலே ஏறிடலாம். ஸோ முதல் மலை ஏறிட்டீங்க அப்படின்னா அங்கே நிறைய கடைகள்லாம் இருக்கும். அங்கே நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரெண்டாவது மலையில் பார்த்தீங்கன்னா பாதி படிக்கட்டாகவும் பாதி பார்த்தீங்கன்னா அப்படியே மண்ணில் கல்லில் பாறையில் ஏறுற மாதிரியெல்லாம் ரொம்பவே ஒரு டஃப்பான பாதையெல்லாம் ரெண்டாவது மலையில் இருக்கும். ஸோ முதல் மலை ரெண்டாவது மலை தான் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களை டாப்புக்கு கொண்டு போகிறது. அப்புறம் மூணாவது மலை, நாலாவது மலை, ஐந்தாவது மலை. ஸோ இந்த 3 மலைகளும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த 2 மலையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு மேக்ஸிமம் ஹைட் போயிருவீங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் இருக்க 3 மலையிலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஆவரேஜாக ட்ராவல் பண்ணிட்டு போவீங்க. ஸோ முதல் 2 மலை நீங்கள் ஏறிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்குள்ள இருக்க எனர்ஜி மேக்ஸிமம் டவுன் ஆயிரும். ஸோ நீங்கள் அங்கே மூணாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஏறினீங்க அப்படின்னா 3, 4, 5 இதை மூணுத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரே விதமாக அழுத்திடலாம். ஸோ மொத்தமாக அந்த 7 மலையும் ஏறுறதுக்கு எவ்வளோப்பா டைம் எடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போனீங்க அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மையை சொல்லணும் அப்படின்னா நாங்கள் போனோம், ஒரு போன வாரம் தான் நாங்கள் போனோம். ஸோ நாங்கள் போனப்போ நாங்கள் ஒரு 6 மணி நேரம் இந்த velliangiri malai ஏறணும். ஸோ எங்களுக்கு முன்னாடி போன கேங்க பசங்க எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்கன்னா ஒரு 4 மணி நேரத்தில் ஏறிட்டாங்க. நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி ஏறணும் அப்படின்னும் போது எங்களுக்கு ஒரு 6 ஹவர்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ நீங்களும் ரிலாக்ஸ் பண்ணி ஏறினீங்க அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் தேவைப்படும். ஸோ முதல் 2 மலை பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். அது 2 மலை முடிச்சுட்டு மூணாவது மலை ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு 3, 4, 5 ஒரே தமாக ஏறிட்டீங்க அப்படின்னா அஞ்சாவது மலை முடிஞ்சு ஆறாவது மலை பார்த்தீங்கன்னா ஏறி இறங்குங்க. ஸோ 5க்கும் 6க்கும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அருவி, அதாவது ஒரு குளம் மாதிரி இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகி பாடிக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதில் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் ஆறாவது மலையிலேருந்து ஏழாவது மலை ஏற தொடங்குவீங்க. ஸோ அப்படி குளிச்சுட்டு தொடங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புனிதமாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒரு சுத்தமாகவும் இருக்கும். ஏன்னா மண்ணில் அலைஞ்சு திரிஞ்சு அவ்வளோ மேட்டில் ஏறி வந்திருப்போம். ஸோ உடம்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டர்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம், கொஞ்சம் ஸ்வெட்டெல்லாம் ஆயிருக்கும். நீங்கள் ஆறாவது மலையில் அந்த அருவியில் அந்த குளத்தில் குளிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் ஏழாவது மலை கோயிலுக்கு ஏறுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிவோஷனல் மோடு, ஒரு அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஸோ அஞ்சாவது மலை முடிச்சுட்டு ஆறாவது மலை பார்த்தீங்கன்னா ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஏறி இறங்கி அந்த குளத்துல குளிச்சுட்டு மறுபடியும் ஏழாவது மலை நீங்கள் ஏறுவீங்க. ஸோ ஏழாவது மலை ஏறுனீங்க அப்படின்னா மேலே இருக்கார் நம்ம velliangiri ஆண்டவர். ஸோ ரொம்பவே விசேஷமாக இருக்கும். ஸோ நீங்கள் நைட்டு ஒரு 11 மணி டு 12 மணி இந்த மலை ஏற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் காலையில் விடிய காலையில் ஒரு 6 மணிக்கு நீங்கள் போயிடுவீங்க. ரொம்பவே நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணி போனாலுமே கூட நீங்கள் மேக்ஸிமம் டைமாக ஒரு 5:30க்குலாம் நீங்கள் மேலே ஏறிடலாம், எவ்வளோ ரிலாக்ஸ் பண்ணி போனாலுமே கூட.
ஸோ 5:30க்கு அங்கே போயிட்டு ஸோ velliangiri ஆண்டவரை தரிசிச்சுட்டு ஸோ நீங்கள் அங்கே போய் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சரியான ஒரு வியூ இருக்குது. ஸோ சன்ரைஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் எல்லாருமே இந்த சிவராத்திரி சீசன் அப்போ பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ நாங்கள் ஏறினப்பே எங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஸோ 100% ஏறினதில் ஒரு 30% ஃபாரினர்ஸ் தான் இருந்தாங்க. அவ்வளோ ஃபாரினர்ஸ் இங்கே வராங்களா அப்படின்னு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பட் அவ்வளோ ஃபாரினர்ஸும் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுறாங்க. ஸோ ஓம் நம சிவாயா அப்படின்னு மந்திரத்தோட 7 மலையும் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் எல்லாமே ரொம்பவே அசால்ட்டாக ஏறுறாங்க. நம்மளோட அவங்க ரொம்ப லைக் பண்ணி ஏறுறாங்க அப்படின்றதா உண்மை. ஸோ மேலே ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாருமே உட்காந்து அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதுக்கு ஒரு பக்காவான ஒரு ஸ்பாட்டோட அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க மலை மேலேயே. ஸோ கோயிலில் நம்ம வழிபட்டுட்டு அப்படியே ஒரு 10 அடி கீழே இறங்கினோம்னா அந்த சூரிய வழிபாட்டுக்குன்னு ஒரு தனி ஸ்பாட் இருக்குது. ஸோ அந்த ஸ்பாட்ல இருந்து நீங்கள் சன்ரைஸ் பார்த்துட்டு சூரிய வழிபாடை முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் டிவோஷனல் மோட் இருக்கும். ஸோ நீங்கள் விடிய காலையில் ஏறுறீங்க அப்படின்ற போது ஒரு 5:30க்கு கோயிலுக்கு போகிறீங்களா? ஸோ கோயிலுக்கு போயிட்டு ஒரு 6 மணி வரைக்கும் சாமி பார்த்துட்டு 6 மணிக்கு வந்து இந்த சூரியன் உதிக்க அந்த ஸ்பாட் இருக்கும்ல, சன்ரைஸ் பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல உட்காந்து சன்ரைஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா 8 மணிக்கு கோவிலில் பூஜை நடக்கும் மேலே velliangiri யில். ஸோ 8 மணிக்கு பூஜையில் பார்த்தீங்கன்னா சித்தர் இருக்காரு. அந்த சித்தரை நீங்கள் பார்க்கலாம். ஸோ சித்தர்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கீழே இறங்குனீங்க அப்படின்னா மதியம் ஒரு 12 மணிக்கெல்லாம் நீங்கள் கீழே வெயில் வந்துடும். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பகலில் தானே நிறைய வியூஸ் கிடைக்கும். நைட்டே போயிட்டு நைட்டே வந்தீங்க அப்படின்னா வெயில் தெரியாது அப்படின்னாலும் மலை மேலே இருக்க வியூஸ் நமக்கு எப்படிங்க தெரியும்? ஸோ நீங்கள் எக்ஸாக்டாக என்ன பண்ணுங்க அப்படின்னா நைட்டு போயிட்டு அந்த சித்தர்கிட்ட 8 மணிக்கு பூஜையை முடிச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு 8 மணிக்கு நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 12 மணிக்கு இறங்கிடலாம். ஸோ நீங்கள் வர வழியிலே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அப்படியே நடு இதில் இருப்பீங்க, மலையில் இருப்பீங்க, சுற்றி ஃபுல்லாக ஹில்ஸாக இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு செம்ம வியூ கிடைக்கும், ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஸோ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா அந்த சிறுவாணி ஆறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக தெரியும். அப்புறம் அந்த ஆதியோகி சிலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியும் மேலே velliangiri யிலேருந்து பார்க்கும்போது தனி சிறப்போட. ஸோ இந்த மாதிரியான அருமையான விஷயங்கள்லாம் பகலில் பார்க்கும்போது தானே தெரியும். ஸோ நீங்கள் பகலில் இறங்குனீங்கன்னா 12 மணிக்குள்ளே இறங்கிடலாம். ஸோ நைட்டு 12 மணிக்கு ஏற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் 12 மணிக்கு நீங்கள் இறங்கிடலாம். ஒரு கம்ப்ளீட் ஹில் ஏறின எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக velliangiri ஏறினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய உங்களுக்கு மெடிக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா உங்கள் பாடி கண்டிஷனை செக் பண்ணிட்டே இருங்க. ரொம்பவே ஒரு டஃப்பான ஹில் தான், பட் உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ட்ரெக்கிங் ஹில்லாக இருக்கும் இந்த velliangiri. சரி, நீங்கள் மே வரைக்கும் டைம் இருக்குது, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் velliangiri hills ஏறிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.